இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இறங்கி வந்து நியாய விலைக்கடைக்கு செல்ல முடியாது என்கின்ற காரணத்தால் இருக்கக்கூடிய இடத்திலே பொருளை கொண்டு செல்ல சொல்கிறார். நியாயமான ஒன்றுதான். அவர்களுக்காக ஒரு நாமினியை நியமிக்கலாமே. அவர்களுக்காக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பொண்ணோ பிள்ளையோ மனைவியோ தந்தையோ யாரோ ஒருவர் வந்து வாங்கி செல்லலாமே. இவற்றில் ஊழல் செய்வதற்காக பணியாளர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஊழல் செய்து விடுவார்களா? நீங்கள் சரியான அளவு அரிசி அனுப்புகிறீர்களா? சர்க்கரை அனுப்புகிறீர்களா? பருப்பு அனுப்புகிறீர்களா? இவற்றை எல்லாம் பொட்டலம் கட்டி அனுப்புகிறீர்களா? அல்ல எடை போடுவதற்கு ஆட்களை தேவையான அளவுக்கு நியமித்திருக்கிறீர்களா? இவர்கள் ஏதோ ஒன்று குறைவாக கொடுத்து விட்டால் நீங்கள் நோட்டீஸ் கொடுக்காமல் அவர்களுக்கு மேல் பழி வாங்கக்கூடிய நடவடிக்கை எடுக்காமல் விட்டு விடுகிறீர்களா? தோழர் வரும்போது குறிப்பிட்டு சொன்னார், அரை மணி நேரம் தாமதமாக சென்றால் நான் புளுடூத்தில் போனை கனெக்ட் செய்யவில்லை என்று சொன்னால் அடுத்த நாள் எனக்கு ஓலை வருகிறது என்று சொல்கிறார்கள். ஒரு நாள் தாமதமாக அரிசி மூட்டை வராமல் இருக்கிறதா? மாத